ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 5வது வசனம். உன் சுயத்தின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாக இருந்து. பைபிள் சொல்லுகிறது, முழு இருதயத்தோட தேவனை நம்ப வேண்டும் என்று பைபிள் சொல்கிறது. தேவ பிள்ளையே, நீ இன்னைக்கு யாரை நம்புற? உன் நம்பிக்கை யார் மேலே இருக்கிறது? உன் நம்பிக்கை யார் மேலே இருக்க வேண்டும் என்று பைபிள் சொல்கிறது. நம்புங்க, விசுவாசிங்க. சுயத்தை ஒரு நாளும் நம்பாதீங்க. உன் சுயத்தின் மேல் நீங்கள் சாயாதீங்க. நம்ம கர்த்தர் மேல நம்பிக்கையாக இருந்து நம்ம வாழ வேண்டும் என்று இன்னைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசிக் கொண்டிருக்கிறார். தேவனை சார்ந்துதான் நம்ம வாழ வேண்டும். தேவனை நம்பிதான் நம்ம வாழ வேண்டும். உன்னுடைய சுயத்தை எல்லாம் விட்டு தேவன் பக்கம் திரும்புகிற பிள்ளையாக நீங்க இந்த வார்த்தை மூலியமா மாறுவீங்க, மனம் திரும்புவீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். தேவ பிள்ளையே, இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையிலே எதுக்காக தடை, எதுக்காக சில காரியங்கள்ல தடைகள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது, எதுக்காக நம்மளோட வாழ்க்கையிலே உடனே நம்மளோட ஜெபத்துக்கு பதில் வரவில்லை என்றால், நம்மளோட வாழ்க்கையிலே சுயத்தை நம்புகிறோம், தேவன் மேலே விசுவாசம் இல்லை, தேவன் மேலே சார்ந்து வாழுவதில்லை. அதுக்காக தான் நம்மளோட வாழ்க்கையிலே சில தடைகள், சில ஜெபத்துக்கு பதில் வரவில்லை. இன்னைக்கு நம்ம தேவன் மேல நம்பிக்கையாக இருந்து எல்லா காரியங்களிலும் தேவனை நம்பி வாழுகிற பிள்ளையாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா நம்மளோட பேசிக் கொண்டிருக்கிறார். சுயத்தை எல்லாம் விட்டு இந்த வருஷத்துல தேவனுக்காக ஒரு ஒரு நாளும் தேவன்கிட்ட ஆலோசனை கேட்டு நான் நடக்கிறேன் என்று தீர்மானம் பண்ணி தேவ சமூகத்துல வந்து அறிக்கை செய்து இன்னைக்கு நீங்க இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த வருஷமெல்லாம் தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீங்க பார்ப்பீங்க. கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா உங்களோடு பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.